இன்றைக்கு 2025 மே 10ஆம் தேதி சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை 5:54. திதி மாலை பிற்பகல் 6:47 வரை திரையோதசி, பின் சதுர்த்தசி. சனி மகாபிரதோஷம். இன்று முழுவதும் மரணயோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். மேஷ லக்னம். நட்சத்திரம் இன்று முழுவதும் சித்திரை நட்சத்திரம். சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 மணி வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. செய்யக்கூடியவை: கட்டட வேலை, வீடு அலங்காரம், புத்தாடை வாங்க, நவரத்தின கல் வாங்க ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: பங்கு வர்த்தகம், முக்கிய சந்திப்பு, பயணங்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் சுகம், ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் பரிவு, சிம்மம் பிரீதி, கன்னி நட்பு, துலாம் நன்மை, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதரவு, மகரம் வெற்றி, கும்பம் போட்டி, மீனம் அமைதி. நாளைய மேஷ ராசி பலன். நாளைய நாள் மேஷ ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களின் இலக்குகளை அடைவதற்கு உரிய நாளாக இருக்கிறது. மேலும் நாளை முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. பணி. நாளை பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் முடித்து காட்டுவீர்கள். இதன் மூலம் உங்களின் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பம். துணையிடம் நேர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் இருவரும் நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணம். நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். இதன் மூலம் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆசைப்பட்டதை வாங்கி தருவீர்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இதனால் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள்.
ரிஷபம் நாளைய ராசி பலன். நாளைய நாள். ரிஷப ராசிக்காரர்கள் நாளைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இதன் மூலம் நீங்கள் செய்யும் செயல்களில் வெற்றியை அடைவீர்கள். பணியிடத்தில் உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பம். துணையிடம் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிக்க முடியும். பணம். நாளை பணவரவு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். இதன் மூலம் உங்களின் சேமிப்பினை அதிகப்படுத்துவீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. நாளைய மிதுன ராசி பலன். நாளைய நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. அதனால் எந்த செயலையும் தைரியமாக செய்ய வேண்டியது அவசியமானது. பணியிடத்தில் பணிகள் அதிகமாக இருப்பதால் அதனை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு பணிகளை திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பம். உங்களின் துணையிடம் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். ஏனென்றால் நீங்கள் பேசும் வார்த்தைகள் மூலம் இருவருக்கிடையே சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. பணம். நாளை பணவரவு திருப்தியாக இருக்காது. இதன் மூலம் நீங்கள் பணத்தை சேமிக்க முடியவில்லை என்று கவலை அடைவீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் தலைவலி மற்றும் தொண்டை வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. கடகம் நாளைய ராசி பலன். கடகம். நாளைய நாள். கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்காது. உங்களின் இலக்குகளை அடைவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பணியிடத்தில் பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணியை கவனமாக செய்ய வேண்டும். குடும்பம். துணையிடம் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். ஏனென்றால் நீங்கள் பேசும் வார்த்தைகள் மூலம் இருவருக்கிடையே சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் நல்லுறவை பராமரிக்க முடியாது. பணம். நாளை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணத்தை கவனமாக கையாள் வேண்டும். முக்கியமாக வெளியே செல்லும் போது பணத்தை கவனமாக எடுத்துச் செல்ல வேண்டும். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் பல்வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளதால் கடினமான பொருட்களை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சிம்மம். நாளைய நாள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களிடம் நம்பிக்கை ஆனது அதிகமாக காணப்படும். பணியிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதன் மூலம் சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பம். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள்.
இதன் மூலம் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணம். நாளை பணவரவு திருப்தியாக காணப்படும். இந்த பணமானது அன்றைய நாள் செலவுகளை சமாளிப்பதற்கே சரியாகிவிடும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. கன்னி. நாளைய நாள். கன்னி ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் நீங்கள் யாரிடம் பேசினாலும் வார்த்தைகளில் கவனம் வேண்டும். பணியிடம். பணியிடத்தில் நீங்கள் என்னதான் மாடு மாதிரி உழைத்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காது. இதனால் மன அழுத்தத்திற்கு ஆளாகுவீர்கள். குடும்பம். துணையிடம் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் அவ்வப்போது பதிலுக்கு பதில் பேசாமல் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பணம். நாளை பணவரவு திருப்தியாக காணப்படும். இதனை வீட்டிற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் முதுகு வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் கனமான பொருட்களை தூக்குவதை தவிர்க்க வேண்டும். துலாம். நாளைய நாள். துலாம் ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் எந்த செயலையும் முழு நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். பணியிடம். பணியிடத்தில் குழப்பமான மனநிலையை தவிர்க்க வேண்டும். மேலும் பணிகளை குறித்த நேரத்திற்கு முடிப்பதற்கு சக பணியாளர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பம். துணையிடம் கோபமாக நடந்து கோல் வேண்டாம். ஏனென்றால் இதன் மூலம் சண்டை ஏற்பட்டு உறவுகளுக்குள் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணம். நாளை பண வரவு குறைவாக காணப்படும். ஆனாலும் செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும். விருச்சிகம். நாளைய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களின் மன ஆறுதலுக்கு ஆணிமுகத்தில் ஈடுபடலாம். இல்லை என்றால் இசையை கேட்கலாம். பணி. பணியிடத்தில் பணிகளில் வெற்றியை அடைவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலும் பணியில் பதற்ற நிலையில் இருப்பதாய் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். துணை. உங்களின் துணையிடம் மகிழ்ச்சியான தருணங்களை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணம். நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். இதன் மூலம் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் தோள் வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு. நாளைய நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பணி. பணியிடம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் மூலம் பணிகளை மகிழ்ச்சியாக செய்வீர்கள். துணை. உங்களின் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள்.
இதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பணம். நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். இதன் மூலம் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். குழந்தைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மகரம். நாளைய நாள். மகர ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்களின் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதன் மூலம் சம்பள உயர்வு கிடைக்கும். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பம். துணையிடம் மகிழ்ச்சியான தருணங்களை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணம். நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். இதன் மூலம் உங்களின் சேமிப்பினை அதிகப்படுத்துவீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் உங்களின் துணையின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். கும்பம். நாளைய நாள். கும்ப ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் நீங்கள் பதற்ற நிலையில் இருப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. இதனால் மன அழுத்தத்திற்கு ஆளாகுவீர்கள். குடும்பம். உங்களின் துணையிடம் வெளியில் நடந்த சம்பவங்களை நினைத்துக் கொண்டு அவர்களிடம் கோபத்தை காட்டுவீர்கள். இவை இருவருக்கும் நல்லுறவை பராமரிக்க முடியாது. பணம். நாளை பணவரவு குறைவாக காணப்படும். ஆனாலும் செலவுகள் ஆனது அதிகமாக காணப்படும். இதன் மூலம் கையில் இருக்கும் பணம் போதாமல் சிறியதாக கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் தலைவலி அல்லது தொண்டை வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம். நாளைய நாள். மீன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் எந்த செயலையும் பொறுமையாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டும். பணியிடத்தில் பணிகளை செய்யும் தவறுகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக கையாள் வேண்டும். பணியை செய்யும் போது பணியில் மட்டுமே கவனமாக இருக்க வேண்டும். துணையிடம் பதற்ற நிலையை வெளிப்படுத்தாதீர்கள். இதன் மூலம் இருவருக்கும் புரிதல் காணப்படாது. பணம். நாளை வரவு செலவு இரண்டும் கலந்தும் காணப்படும். இதன் மூலம் பணத்தை சேமிக்க முடியாது. ஆரோக்கியம். நாளை உங்களின் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இதனால் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள்.